வணக்கம். என் பேர் Selva. நான் முக்கியமாக இதை பற்றி எதை பற்றி பேச அல்லது இந்த யூடியூப் பற்றி ஆரம்பிக்கிறத பற்றி பேசுகிறோன்னு நினச்சாங்க, நிறைய தேடும்போது, யூடியூப்பில் தேடும்போதோ இல்லை எனக்கு கிடைக்கலையான்னு தெரியல, for men like me in fifties, like ஐம்பதுகளில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு என்னென்ன அவங்களுக்கு மன ஓட்டம் எப்படி இருக்கும், அவங்க என்னென்னலாம் what they what they go through, என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்னென்ன மன அழுத்தங்கள் வரும், இல்லை சந்தோஷங்கள் வரும், என்னென்ன பிடிக்க ஆரம்பிக்கும், பழசாக என்னென்ன ப பிடிக்காதெல்லாம் இப்போ என்ன பிடிக்க ஆரம்பிக்கும், இல்லை பிடிச்சதெல்லாம் பிடிக்காம போகும், எப்படி வாழ்க்கை போகும், என்னென்ன தோணும், அதெல்லாம் நிறையா பார்க்கும்போது, ஏன்னா நம்மளும் இத்தனை வருஷங்களில் நிறையா we go through இந்த நிலையில் இருக்கிறோம். ஆனால் அதை பற்றி நிறையா பேச முடியுமான்னு தெரியல. நான் நிறையா தேடி பார்த்தவள என்ன, ஏன்னா அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மனநிலை. அதனால் வந்து அதை வந்து பொதுப்படையாக சொல்லிட முடியாது, நம்ம உங்களுக்கு என்ன வர்றது. பட் அதனால் எனக்கு தோன்றதை இதை இங்கே பேசலாம். What we go through, like முதல்ல என்ன என்ன மாதிரி இருக்கும், எண்ணங்கள் இருக்கும் அப்படின்னு பேசலான்ட்டு தான் இந்த சேனல் இருக்கும். விருப்பம் உள்ளவங்க பாருங்கள். மேபி இது சொந்த கதை சோக கதை அந்த மாதிரி இல்லை. அதே மாதிரி யாருக்கும் அட்வைஸ் அந்த மாதிரியும் இல்லை. மெடிக்கல் அட்வைஸ் கிடையாது, ஃபினான்ஷியல் அட்வைஸ் கிடையாது, எதுவும் கிடையாது இதில். இது வந்து ஜஸ்ட் ஜஸ்ட் என்ன என்னோட எண்ணங்கள், நம்ம மனசுலேருந்து பேசுனது, என்னோட விலாகாக வச்சுக்கலாம். அதை நான் திரும்பி பார்க்குறதுக்கோ, யாரோ என்ன என்ன இந்த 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 வயசில் என்ன போச்சுன்னு பார்க்குறதுக்கோ, ஏன்னா அப்பாவோ அவங்களோ வந்து அந்த வயசில் maybe they they are not not intended, but தெரியல என்னாச்சு, அவங்களோட மனநிலை என்ன இருந்ததுன்னு நமக்கு தெரியல. அட்லீஸ்ட் நம்மளால் அதை பற்றி பேச ஆரம்பிக்கும். ஏன்னா இப்பயும் வந்து தேர்ட்டிஸில் என்ன நினச்சோம், ஃபார்ட்டிஸில் என்ன நினச்சோம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம என்ன நினச்சோம்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. சில இது ஞாபகம் இருக்கும், பட் எல்லாம் ஞாபகம் இருக்கிறதில்ல. அட்லீஸ்ட் அப்பப்போ நம்ம நினைக்கிறத தோன்றப்ப என்ன செய்கிறோம் எது செய்கிறோங்கிறத தோன்றப்பயே அதை பேசி வச்சிடலாம் அப்படிங்கிறது தான் இதோட இந்த intent of this video and this channel. தொடர்ந்து போஸ்ட் பேசிக்கிட்டே இருப்பேன் நான், போட்டுக்கிட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன். அது என்ன பண்ணுறேன் எது பண்ணுறேன்னு போட்டுகிட்டே இருப்பேன். Very maybe sometimes it's just blabbering, ஒன்றுமே இல்லாமல் விஷயம் இல்லாமல் இருக்கலாம், சில சமயம் விஷயம் இருக்கலாம், உங்களுக்கு கனெக்ட் ஆகலாம், கனெக்ட் ஆகாமல் போகலாம், போர் அடிக்கலாம். அதனால் வேணுங்கிறவங்க பாருங்கள். It's just for me and anything useful for you, you can feel free to follow. சரிங்களா? Okay, thank you, bye.